ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்தது வெடியர் காலையில் அஞ்சு மணி போல் எடுத்த வீடியோ தான். எப்போவுமே காலையில் எழுந்து சாணி தெளிச்சிட்டு அழகாக கோலம் போட்டுருவேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால கொஞ்சம் பெருசாகவும் கோ சிம்மம் நல்லா வச்சு அழகாக கோலம் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு துளசி செடி இருக்குது, அதுக்குமே கோலம் போட்டு பக்கத்தில் நம்ம விரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே இந்த அலரி செடியை காலையில் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமைன்றதுனால ஆறு மணிக்குள்ளே குளிச்சுட்டு வழுக்கேற்றலாம் முருகருக்கு அப்படின்றதுனால தண்ணி காஞ்சிச்சான்னு பார்த்துருந்தேன். அப்படியே இந்த ஆடுங்களை பார்த்துட்டு குளித்து முடிச்சுட்டு வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு கிச்சனுக்கு வரப்போ நான் இப்படி தான் இருந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி வருதான்னு பார்த்துட்டு இருந்தேன். நான் எழுந்து குளித்து முடிச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கும் தண்ணி வ ஆறரை மணிக்கு வரும், அதுக்கும் கரெக்டாக இருந்தது. சரின்னு ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு தீபம் போட்டுட்டேன். பன்னெண்டு டு ஒன்று அந்த ஓர நேரத்தில் நம்ம வெற்றிலை தீப வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு அழகாக வழுக்கேற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன் காலையில். இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஒம்பது மணி போல் ஆயிடுச்சு மொத்தமாக. அதுக்கப்புறம் சிம்பிளாக எனக்கு தே ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் நாட்டு சர்க்கரை அது கூட ஏலக்காய் போட்டு படைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஒரே முறிகிற சவுண்டாக கேட்குது அப்படின்னு போய் வெளியே பார்த்தேன். அந்த ஜேசிபி சைடில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருந்தது. அதை அப்படியே போய் கொஞ்ச நேரம் இது மேலே நின்று பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் எடுத்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு மேலேருந்து நம்ம கோலத்தை பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி நான் அப்படியே கீழே வந்துட்டு இந்த அலரி செடி நடுவில் வச்சு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தேன். பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அந்த பச்சை பசேன்னு நடுவில் நம்ம கோலம் கோலமே போட தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. நான் இன்னும் நிறைய கோலம் போடணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வெற்றிலை தீபத்துக்கு பன்னெண்டு டு ஒன்று அப்படின்ற பூ இல்லாததுனால நம்ம செடியில் இருக்கிற அலரி பூவும் அதுக்கப்புறம் இட்லி பூ கொஞ்சம் இருந்தது, கனகாமரம் இதெல்லாமே சே வச்சு நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபத்தை நான் மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. நான் வந்து ஆறு வெற்றிலை வச்சு ஆறு விளக்கு வச்சு அதுக்கு பூவு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு தீபம் ஏற்றுவேன். நடுவில் வந்து நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு வேல் இருக்குது, அந்த வேலை வச்சு தான் நான் விளக்கு ஏற்றுவேன். ஏற்றிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஈவினிங் வேலை தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் வந்து சிம்பிளாக அந்த பால் பழம் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக வந்து ஈவினிங்காக திரும்பவும் தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு, நான் தண்ணி தெளிக்கிறத பார்த்துட்டு குட்டி பொண்ணு அந்த சின்ன குண்டானில் எடுத்துன்னு வந்து வச்சு துணியெல்லாம் மொத்தமாக நனச்சிக்கிட்டா. சரி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவள் துணியை கழட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டேன். கோலமெல்லாம் போட்டுட்டு அவள் விளையாடுறத கொஞ்ச நேரம் அப்படியே ரசிச்சுக்கிட்டு, நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் நம்ம வேலையை கலைக்கிறதுக்குன்னு இந்த குட்டி பாப்பா வந்துடுவாங்க. அது ஒரு வகையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மனசுக்கு ரொம்பவுமே நிறைவாக இருக்குது. அந்த காலத்துலலாம் கோலம் போட்டு அதை அழிக்கிறதுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்களாம். அப்போ பார்க்குறப்ப என் குழந்தைய பார்க்குறப்ப எனக்கு மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கோலமெல்லாம் போட்டு ஈவினிங்கும் விளக்கேத்தி சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங் அத்தை சொல்லியிருந்தாங்க, ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் கற்பூர தீபாராதனை காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுக்கு ஏன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி மூணு டைம் காம் மூணு டைம் கும்பிட்றப்பவுமே தீபாராதனை காமிச்சேன் கற்பூரத்தில். அதுக்கப்புறம் சாம்பிராணி, அந்த கப்பு சாம்பிராணி வந்து அதை வச்சுட்டு இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் நைட்டு செஞ்சுருந்தேன். அதை கொஞ்சம் நெய்வேத்தியமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டேன். ஃபைனலாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறமா ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசம் பா டிவியில் போட்டு பாட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். இது வசந்த டிவியில் காலையில் சாயங்காலம் ஆறு டு அஞ் ஆறு அஞ்சுக்கு போட்டு கந்த சஷ்டி கவசம் முடிப்பாங்க. ஈவினிங் போல் சப்பாத்தி தான் செஞ்சுருந்தேன். சப்பாத்தி உருளைக்கிழங்கு கறி ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. இந்த உருளைக்கிழங்கு கறி சிம்பிளாக செஞ்சுருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருந்தது. இதனுடைய வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், மறக்காமல் நான் போடுறேன். என்னுடைய கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.